சூர்ப்பனகையின் மானபங்கம். பஞ்சவடி தீர்த்தத்திலோ லக்ஷ்மண சுவாமியால் நிர்மாணம் செய்யப்பட்ட குடீரத்தில் வாசம் செய்து கொண்டு ஸ்ரீராமன் மிகவும் சுகமாக காலத்தைக் கழித்தார். ஐந்து ஆலமரங்களின் நிழல் சௌக்கியத்தையும் கோதாவரி நதியின் அழகான தீர்த்தத்தின் மகிமையையும் அனுபவித்துக் கொண்டு ராமன் பரமானந்தத்தை அடைந்தார். அநேக மகரிஷிகளும் தினந்தோறும் ராமனுடைய சமீபம் வந்து பிரம்ம விசாரம் செய்து கொண்டு வந்தார்கள். இவ்விதம் இருக்கும் தருணத்தில் சூர்ப்பனகை என்ற பெயருடன் கூடின ஒரு ராட்சச ஸ்திரீ ராமனுடைய ஆசிரமத்திற்குள் பலாத்காரமாக பிரவேசித்து ராமனை அவள் பர்த்தாவாக அடைய விரும்பினாள். சீதையைக் காட்டிலும் தான் நிரம்பவும் அழகில் சிறந்தவள் போலவும் யுவதி போலவும் ராமனிடம் தன் மகிமையை பிரகாசம் செய்து கொண்டு சீதையை தியாகம் செய்துவிட்டு தன்னையே பரிணயம் செய்து கொள்ளும்படி ராமனை வற்புறுத்தினாள். அதைக் கேட்ட ராமன் சூர்ப்பனகையை பார்த்து சொல்லுகிறார், நான் பத்னியுடன் இருந்து வருகிறேன். சீதை என்ற என் பத்னியை தியாகம் செய்துவிட்டு வேறு ஒரு ஸ்திரீயை பரிணயம் செய்து கொள்வதில் இஷ்டம் இல்லாதவனாகவும் இருந்து வருகிறேன். உன்னை போல் ஒத்த ரூபவதியான ஸ்திரீயைப் பற்றி இந்த சீதையை பரிணயம் செய்து கொள்வதற்கு முன்பாகவே தெரிந்திருந்தால் சீதையை பரிணயம் செய்து கொள்ளாமல் இருந்திருப்பேன். இந்த விஷயத்தை நான் தெரிந்து கொள்ளாமல் இருந்தது இப்பொழுது என் மனதிற்கு வருத்தத்தை உண்டு பண்ணுகிறது. உன்னையும் கல்யாணம் செய்து கொண்டு இரண்டாவது பத்னியாக வைத்து கொள்ளலாம் என்றாலோ உன்னை போல் ஒத்த அழகுள்ள ஸ்திரீக்கு போட்டியான சக்களத்தி மற்றொருவள் இருக்கக்கூடாதென்று என்னுடைய சித்தாந்தமாகும். சாபத்னியம் என்ற தோஷமானது ஸ்திரீகளுக்கு மிகவும் துக்கத்தை கொடுக்கக்கூடியது. ஆகையால் என்னை நீ பர்த்தாவாக விரும்புவதில் பிரயோஜனமில்லை. எனது பிராதாவான லக்ஷ்மணன் என்ற பெயருடன் கூடினவன் மிகவும் பராக்கிரமசாலி. அவனோ கல்யாணம் ஆனவன் ஆனாலும் அவனுடைய பத்னியை பின்னோடு அழைத்து கொண்டு வரவில்லை. அதனால் அவனை நீ பர்த்தாவாக ஸ்வீகரித்துக் கொள்ளும் பட்சத்தில் சாபத்னிய தோஷமானது உனக்கு ஏற்பட நியாயமில்லை. அதனால் நீ அவ்விதம் செய்வதே எனக்கு உச்சிதமாக தோன்றுகிறது என்று சூர்ப்பனகையை பார்த்து ஸ்ரீராமன் பரிகாசமாகச் சொன்னார். உடன் சூர்ப்பனகை அதை உண்மைதான் என்று நினைத்து ராமனை விட்டுவிட்டு லக்ஷ்மணனின் சமீபம் சென்று லக்ஷ்மணனை பார்த்து என்னை நீ கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்று வற்புறுத்தினாள். லக்ஷ்மணனும் அதை கேட்டு மந்தஹாசத்துடன், உன்னுடைய அழகும் யௌவனமும் லோகத்தில் மிகவும் நிகரற்றதாக விளங்குகிறது. அவ்விதம் இருக்கும் பொழுது ஸ்வதந்திரனான ஒரு அரசன்தான் உனக்கு பர்த்தாவாக ஆக வேண்டும். நானோ ராமனுக்கு பிருத்யன். ராமனுக்கு ஊழியம் செய்யும் என்னை நீ பர்த்தாவாக அடைந்தால் உன்னுடைய சௌந்தரியத்திற்கு அது உச்சிதமாக தோன்றவில்லை.
ஆகையால் நீ மறுபடியும் ராமனிடமே சென்று மறுமுறையும் நீ வற்புறுத்தினால் உன்னையே அவர் ஸ்வீகரித்துக் கொள்வார். உன்னை பார்த்த பிறகு அவருக்கு சீதையினிடம் வெறுப்பு ஏற்பட்டு விடும் என்பதில் சந்தேகமே இல்லை என்று சொல்லிவிட்டு சூர்பனகையினுடைய மனதிற்கு சந்தோஷத்தை உண்டு பண்ண லக்ஷ்மண சுவாமியானவர் இந்த சந்தர்ப்பத்தில் சீதையை கூட தான் நிந்தித்து பேசுவது போல் ஒரு நடனம் செய்தார். அதாவது சீதையை கீழாகவும் சூர்பனகையை உயர்ந்தவளாகவும் வைத்து லக்ஷ்மணர் பேசினார். சீதையோ புருஷனுக்கு மிகவும் வெறுப்பை கொடுக்கக்கூடிய சௌந்தரியத்துடன் கூடினவள். ஸ்திரீ ஜாதிக்குரிய லாவண்யம் ஒன்றுமே அவளிடம் இல்லை. பெருத்த வயருடன் கூடியவள். வயதிலும் மிகவும் முதிர்ந்தவள். நீயோ மிகவும் சிறு வயதுடன் கூடியவள். கிருச்சமான இடையுடன் கூடியவள். உத்தம ஸ்திரீகளுக்கு உச்சிதமான அவயவ விசேஷங்களுடன் கூடினவள். உன் சௌந்தரியத்தை பார்த்து யாரும் உன்னிடம் மயங்காமலிருக்க முடியாது. ஆகையால் உன்னை பார்த்த மாத்திரத்தில் காம சாஸ்திரத்தின் மர்மத்தை அறிந்த எவன்தான் நீயாகவே பர்த்தாவாக அடைய விரும்பும் பொழுது உன்னை ஸ்வீகரித்துக் கொள்ள மாட்டான்? சீதையை தள்ளிவிட்டு ராமன் உன்னை அவசியம் பத்னியாக ஸ்வீகரித்துக் கொள்வார் என்று லக்ஷ்மணன் கூட்டமாக பேசி சூர்பனகையை மறுபடியும் ராமனுடைய சமீபம் போகும்படி செய்துவிட்டார். லக்ஷ்மண சுவாமியினுடைய வாயிலிருந்து சீதாதேவியைப் பற்றி இவ்விதம் நிந்தையான வார்த்தை வரலாமா என்று ஆலோசித்தாலோ அவர்களுடைய புத்தியில் லக்ஷ்மண சுவாமியினுடைய உண்மையான அபிப்பிராயமும் பிரகாசிக்கக் கூடும். அதாவது மேற்சொன்னபடி விரூபாம் என்ற பதத்திற்கு விசேஷமான சௌந்தரியத்துடன் கூடினவள், அதாவது மூன்று லோகத்திலும் சீதைக்கு சமானமான அழகுடன் மற்றொரு ஸ்திரீயை பார்க்க முடியாது என்றும் என்ற சமாசத்தால் மகா பதிவிரதையும் அந்த சீதை ஒருவளேதானென்றும், கராலாம் என்ற பதத்திற்கு சாமுத்ரிகா சாஸ்திரத்தில் ஸ்திரீகளுடைய உயர்வான நிலையை எவ்வளவு அடி இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அதற்கு கொஞ்சமேனும் விரோதமில்லாத வளர்ப்போடு கூடினவள் என்றும், நிர்ணதோதரிஹி என்ற பதத்திற்கு மிகவும் சிறுத்த இடையுடன் கூடியவள் என்றும், விருத்தாம் என்ற பதத்திற்கு ஞானத்திலோ கல்யாண குணங்களிலோ உயர்ந்த ஸ்வபாவம் உள்ளவளாயும் உள்ள சீதை என்ற பாரியையை அடைந்த ராமன் சகல விதத்திலும் விருத்தமான ஆச்சாரத்துடன் கூடிய உன்னை பாரியையாக அடைய எப்படித்தான் சம்மதிப்பார்? உன்னை நிரசனம் செய்துவிட்டு சீதையைத்தான் ராமன் ரட்சிப்பார். பயனில்லாமல் அட்டகாசம் செய்ய வேண்டாம் என்றுதான் லக்ஷ்மணனுடைய வாஸ்தவமான அபிப்பிராயம் ஆகும். அந்த லக்ஷ்மணனுடைய ஆந்தரமான அபிப்பிராயத்தை அறியாத சூர்பனகையோ லக்ஷ்மணனும் தன்னுடைய அபிப்பிராயத்திற்கு ஒத்து வருகிறார் என்ற சந்தோஷத்துடன் மறுபடியும் ராமனிடம் சென்று.
ராமா, இந்த மனுஷ்ய ஸ்திரீயை கொன்றுவிட்டு உன்னை நான் பர்த்தாவாக அடைந்து இந்த அரண்யத்தில் கொஞ்சமேனும் பயமில்லாமல் சஞ்சரிக்கப் போகிறேன் பார் என்று கர்ஜித்துக் கொண்டு பரம கோபத்துடன் சீதையை பக்ஷிக்கிறதற்கு சீதையினுடைய சமீபம் சென்றாள். அந்த காட்சியானது ஆகாசத்தில் சந்திரனுடைய தர்ம பத்னியான ரோஹிணி தேவியினிடம் ஜுவாலையில்லாத நெருப்புக் கட்டைக்கு சமானமாக தோன்றும் இடி போல் தோன்றினது. அதை பார்த்தவுடன் ராமன் லக்ஷ்மணனை அழைத்து, லக்ஷ்மணா, துர்ஜனங்களோடு பரிகாச வார்த்தை பேசக்கூடாது. சீதையை கவனித்துக் கொள்ள வேண்டும். இந்த சூர்பனகையை மானபங்கப்படுத்தி உடன் வெளியில் அனுப்பி வா. கொஞ்சமேனும் கால விளம்பம் கூடாது என்று பகவான் ஆக்ஞாபித்தார். உடன் லக்ஷ்மணனும் கத்தியை உருவிக்கொண்டு சூர்பனகையின் சமீபம் சென்று அவளுடைய இரண்டு காதுகளையும் மூக்கையும் அறுத்துவிட்டு ஆசிரமத்திற்கு வெளியில் விரட்டிவிட்டார்.